பேர் வந்திருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. நைட்டியோட எங்கள் ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. ஆனால் நான் வேலையில் இருக்கேன், நீங்கள் வந்து போய் பாருங்கண்ணா, நீங்கள் வீட்டில் இருந்தால் போய் பாருங்கண்ணா அப்படின்ட்டு சொன்னார். அதனால் நானும் இருந்தேன். அப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு போனோம். நானும் நைட்டியோட தான் இருந்தேன். அப்போ போன உடனே ஏன் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறீங்க, அவங்களுக்கு தான் அந்த லேடிஸ் பிடிக்கலல்ல, இந்த மாதிரி நைட்டியோட இருக்கும்போது வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, நீ யார் கேட்குறது, நான் இந்த ஊர் ஆள், அவங்க ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, என் தங்கச்சி மாதிரி அவங்க, அதனால நான் கேட்குறேன் வந்து அப்படின்னோடனே ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தைங்க பேசி அவரை அடித்து கீழே தள்ளி 50 பேர் சுற்றி இருந்தாங்க. அவங்கள வந்து ஒரு 4-5 பேர் தான் எனக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரியும். மற்றவங்க எல்லாருமே ரவுடியா என்னன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ பேர் வந்து அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தாங்க. அடித்து கீழே தள்ளிட்டாரு. கீழே தள்ளிட்டு தகாத வார்த்தைங்க பேசி நீ எப்படி இங்கே வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து என் வீட்டுக்காரர் வந்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு போனாங்க. ரிமாண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல. 5 பேர், ஆறுமுகம், கதிர், சேகர், வெல்டிங்கு, அவங்க எல்லாருமே வந்து இது மாதிரி அந்த ஆறுமுகன்றவர் தான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து கொலை மிரட்டல் கொடுத்தாரு. அவர் தான் அடிச்சு தள்ளினாரு எங்கள் வீட்டுக்காரர். இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல என் வீட்டுக்காரர். இப்போ எங்கள் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போயிருக்காங்க. என் வீட்டுக்காரர் தான் எல்லாத்தையுமே கூட்டிட்டு போயிருக்காரு. எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நான் எப்படி போவேன் என்னன்னு தெரியல. நான் இங்கே இருக்கேன். பசங்க வந்து ஸ்கூல் போயிருக்காங்க. எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்துப்பாரு. இப்போ எங்கே இருக்காருன்னே தெரில. ஏதோ ஒரு லேடி வந்து கேஸ் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க யாருன்னே தெரில, இன்னும் வரல. இங்கே யார் கொடுத்தாங்கன்னு என்னன்னு தெரியல. இப்போ ராஜேஷ் அண்ணா சொல்லவே தான் நாங்கள் போனோம். ஆனாலும் இவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். 50 பேர் வந்து சுற்றி இருந்து அவரை வந்து தாக்கி ரொம்ப தப்பு தப்பான வார்த்தைங்க பேசி பண்ணாங்க. இவர் வந்து சரி இப்போ வேண்டாம் அப்படின்னு வந்தாலும் நீ ஏன் போற அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து அவங்க தான் வந்து தகாத வார்த்தைங்களை சொல்லி பேசி பண்ணாங்க. போலீஸும் வந்து அவங்களுக்கு தான் உடந்தையா இருந்தாங்க. இவர் என்ன தப்பு பண்ணாரு, எதுக்கு நீங்கள் வந்து இவரை பேசுறீங்க அப்படின்னு கேட்டேன் நான். அப்போவுமே போலீஸ் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ என் வீட்டுக்காரர் எங்கே இருக்காருன்னே தெரியல. நீங்கள் தான் சொல்லணும்.
உங்கள் பேருமா?
என் பேர் வந்து சத்யா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் வேலு என்ற லட்சுமணன்.